Welcome to Stove to Table. இப்போ நம்ம பார்க்க போகிற dish French style chicken fry. ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளார சிக்கனை எப்படி கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு சிக்கன் பிரஸ்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. அதை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோக் வச்சு சிக்கனை ரெண்டு பக்கமும் நல்லா போக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால நம்ம பண்ண போகிற மேரினேஷன் எல்லாமே சிக்கனுக்குள்ளார நல்லா இறங்கும்.
சிக்கன் நல்லா போக் பண்ணிட்ட பிறகு ரெண்டு பக்கமும் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சால்ட் அண்ட் கொஞ்சமாக பெப்பர் போட்டுட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு செடா சீஸை இதில் துருவி போட்டுக்கோங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணி முடித்த உடனே அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இன்னொரு பிளேட்டில் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுட்டு அது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு onion powder, 1 spoon garlic powder, அரை ஸ்பூன் ஜிஞ்சர் பவுடர் அண்ட் லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோட் பண்ண சிக்கனை எடுத்து நம்ம எக் பேட்டர்லேயும் ரெண்டு பக்கமும் நல்லா கவர் ஆகிற வரைக்கும் மேரினேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு ஒரு க்யூப் ஆஃப் பட்டர் போட்டுட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும்ன்ட்டு நம்ம மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை அதில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கன் நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா பர்ஃபெக்ட் ஸ்டார்டர் ரெடி. சிக்கனை ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட லெமன் பட்டர் கார்லிக் சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். லெமன் பட்டர் கார்லிக் சாஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். இந்த சிக்கன் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and subscribe to Stove to Table for more cooking.